சட்டமைய உறவுகளுக்கு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பச்சைக்கிளி வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து பச்சைக்கிளி இருக்கும். அந்த பச்சைக்கிளியை வீட்டில் வளர்க்குறது வந்து குற்றமா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அப்படி ஒருவேளை அது குற்றமாக இருந்தால் அது வந்து எந்த சட்டத்தின் கீழ் வந்து குற்றம், அது மாதிரி வீட்டில் ஒருத்தவங்க பச்சைக்கிளி வைத்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது எந்த சட்டத்தின் கீழ்ன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சட்டம் என்னென்னா, wild life protection act அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்தது. வன உயிர் அல்லது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சட்டத்தின் கீழ் இந்தியன் இந்தியாவை வந்து நேட்டிவாக கொண்ட ஒரு ப்ரீடை வந்து யாராவது ஒருத்தவங்க வீட்டில் வளர்க்குறது, வச்சிருக்கிறது, பொசஸ் பண்ணுறது, ஹண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த சட்டத்தின் கீழ் வந்து குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் செய்கிற குற்றம் மூன்று வருடம் கீழே வந்து புக் பண்ணப்பட்டால் உங்களுக்கு வந்து பெயில் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பிணை என்ற ஒரு விஷயம் கிடைக்கும். அதை தாண்டி நீங்கள் புக் செய்கிறாங்க உங்களை அப்படின்னா நீங்கள் செய்கிற குற்றத்துக்கு அது வந்து சட்டப்படி நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ன்ற ஒரு விஷயத்தில் அமையும். மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே சொல்லலாம். இதில் வந்து அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா வருடம் வரையும் ஒரு நபருக்கு தண்டனை கொடுக்கலாம். ஃபைன் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் வந்து ஃபைன் அமௌண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது குற்றம் செய்தால். இந்த சட்டத்தோட ஒரு இன்னொரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நீங்கள் வந்து ஒரு வேளை இது மாதிரி ஏதாவது ஒரு பச்சை கிளியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட ஒரு விலங்கையோ ஒரு பறவையோ அல்லது ஏதாவது ஒரு ரெப்டைலையோ அல்லது ஏதாவது ஒரு பிளான்ட், இந்த மாதிரி எந்த விஷயத்தை வந்து நீங்கள் பொசஸ் பண்ணி வச்சிருந்தாலும் அல்லது அதற்கு நீங்கள் உடந்தையாக இருந்தாலும் நீங்கள் செய்த குற்றத்தோட அந்த தன்மையை பொறுத்து இதை வந்து நீங்கள் அந்த வனத்துறையிலே முடித்து கொள்றதுக்கான ஒரு சாத்தியமும் வந்து இந்த சட்டத்தில் இருக்குது. ஒருவேளை அப்படி செய்ய முடியல, அது வந்து ஹீனியஸாக இருந்தது அப்படின்னா அதற்கு மேலே வந்து என்னென்ன சட்ட நடவடிக்கை எடுப்பாங்களோ அதை கண்டிப்பாக எடுப்பாங்க. இந்த வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் பச்சை கிளி சம்பந்தமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஷெட்யூல் ஃபோரில் ஐம்பதில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா பேரக்கிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் ஒரு நேட்டிவ் பிரீடாக வந்த எந்த ஒரு பச்சை கிளியோ அல்லது எந்த ஒரு கிளி வகை, அது வந்து ரிங் பேரட்டாக இருக்கலாம், அலெக்சாண்டர், இது மாதிரி அந்த பறவை வகையிலே வந்து நிறைய இருக்குது பச்சை கிளி வகை. அதில் நீங்கள் எதை வளர்த்தாலும் வீட்டில் வந்து கேஜ் பண்ணியோ பொசஸ் பண்ணியோ அல்லது அதை யாருக்காவது விற்கிறதோ அல்லது வாங்கிறதோ இந்த மாதிரி எந்த ஒரு செயல் செய்தாலும் குற்றம். குற்றப்படி வந்து இந்த குற்ற நடவடிக்கை உங்கள் மேலே எடுக்கிற சமயத்தில் உங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் ஃபைனு, எட்டு வரைக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து இந்த சட்டம். எனக்கு தெரியும் இப்போ வந்து உங்களுக்கு என்ன கேள்வி மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குன்றது எனக்கு கிளியராக தெரியுது. மறக்காமல் அந்த கேள்வி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான பதில் கரெக்டாக இருந்ததுன்னா அதற்கான பதிலை நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். பச்சைக்கிளி இனம் வந்து இப்போது கண்டிப்பாக குறைந்து இருக்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்னென்னா, ஒரு கிளி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து ப்ரீட் ஆகாது. அதுவும் பச்சை கிளி வகை வந்து ஒருத்தவங்க வீட்டிலேருந்து ப்ரீட் ஆகி இது வரைக்கும் ரொம்ப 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 ஒரு கம்மியான விஷயம்தான். ஒரு இந்த மாதிரி ஒரு கிளி வகையை வீட்டில் வச்சு ப்ரீட் பண்ணுறதே குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சட்டத்தில். ஆகையால் அது ப்ரீட் ஆகாது. ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுருந்து அதை ப்ரீட் பண்ணாமே வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இனமே வந்து அழிந்து போகிறதுக்கான ஒரு அபாயம் இருக்குது. அதனால் அதை யாரும் செய்யாதீங்க. நம்ம சட்டத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்னென்னா, ignorance of law has no excuse அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னென்னா, சட்ட அறியாமை வந்து இது மாதிரி ஒரு தவறை நான் பண்ணிவிட்டு அது வந்து எனக்கு அந்த சட்டம் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. அதுதான் வந்து நம்மளோட இந்திய சட்டத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு அடிப்படை விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்தியாவை வந்து நேட்டிவாக கொண்ட பிரீட் மட்டும்தான் வந்து இந்தியாவில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. அதை தவிர்த்து இப்போ லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேற ஒரு கண்ட்ரியோட ஒரு பேர்டு, அதை வந்து இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி வளர்க்குறது எந்த குற்றமும் இல்லை. காக்டைல்ஸ் அது மாதிரி, அப்புறம் ஆஃப்ரிக்கன் இந்த மாதிரியான ஒரு பேர்ட்ஸ் வச்சிருக்கிறதுல அந்த குற்றம் இல்லை. இந்தியாவை நேட்டிவாக வச்சிருக்க ஒரு பிரீடை வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து இந்த சட்டம் சொல்லுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விலக்குகள்லாம் இருக்குது. எப்படின்னா இப்போ கோயிலில் வச்சிருக்க அந்த இப்போ யானையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு வைல்டு அனிமல் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அந்த ஒரு ஓனர்ஷிப்பு, அதை மெயின்டைன் பண்ணுறது, அதற்கான இட வசதி, இந்த மாதிரி லைசன்ஸ் வச்சுக்கிட்டு பண்ணுற ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த சட்டத்தின் கீழ் வந்து வராது. அதற்கு லைசன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தின் கீழ் தான் கொடுக்குறாங்கன்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்கள் கேள்விகள் எதாவது இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்கள்.